அனைவருக்கும் உற்சாகமான வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற என்னுடைய சேனலில் இந்த வீடியோ வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. 5 நிமிடத்தில், வெறும் 5 நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும், இன்னும் வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? அது என்னங்க 5 நிமிடம் நான் பண்ணணும்? ரொம்ப சிம்பிளுங்க. இந்த கம்ப்ளீட்னு ஒரு வேர்டு இருக்குல்ல, நிறைவு செய், முடித்தல். ஆனால் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஹேங்கிங்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி தொங்கல்லே இருக்குது. ஒருத்தங்க மேலே வருத்தம் அப்படியே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த கம்ப்ளீட்ன்றதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் சொன்னால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க, வாங்கிட்டீங்க, சேல் டீல்லாம் முடிஞ்சிருச்சு. பட்டா வாங்கலை அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்கம்ப்ளீட் தாங்க, இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அது ஒன்ஸ் பட்டா வாங்கி அதை ப்ராப்பராக வச்சிங்கன்னா அது வந்து கம்ப்ளீட். ஒருத்தர் மேலே கோபம் இருக்குது, அதை நீங்கள் பேசி சரி பண்ணிட்டீங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, பகையையும் கடனையும் மீதம் வைக்க மிச்சம் வைக்கக்கூடாதுன்னு வாங்க இல்லைங்களா. அப்போ பகை இருக்குது, சாரிங்க என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கம்ப்ளீட். அவங்களும் அதை மன்னிச்சிட்டாங்கன்னா. அடுத்தது இப்போ உதாரணத்துக்கு ஒரு வருத்தம் இருக்குது உங்கள் மனைவி மேலே இல்லைன்னா உங்கள் பசங்க மேலே அப்படின்னா அதை சொல்லி பேசி கிளியர் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட். இப்போ நிறைய நேரத்தில் இந்த சமூகத்தில் நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் எனர்ஜி, எங்கே பார்த்தாலும் ஒரு ஆங்கர் எனர்ஜி இருக்குது, எங்கே பார்த்தாலும் அந்த ஃபர்கிவ்னஸ்ன்றதுக்கே அகெயின்ஸ்டாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாங்க? இப்போ நான் டு the point டைரெக்டாக நான் வந்துடுறேன். காலையிலேருந்து பல சம்பவங்கள் பல நிகழ்ச்சிகள் நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹாப்பி லைஃப், ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்னா என்னங்க? நல்ல பண்டல் ஆஃப் கிரேட், நல்ல ஒரு நல்ல அற்புதமான தருணங்கள், கிரேட் மூமெண்ட்ஸ், நல்ல ஹாப்பி மூமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அது சக்ஸஸ்ஃபுல் லைஃப்னு சொல்லலாம். மிசரபிள் மூமெண்ட்ஸாக இருக்குது அப்படின்னா அது ஒரு சேலஞ்சிங் லைஃப். நீங்கள் எப்போ வேணாலும் அந்த சேலஞ்சிங் லைஃப்லேருந்து நீங்களும் சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக மாறலாம். அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் பண்ணுற வேலைகளில் சில விஷயங்கள் இன்கம்ப்ளீட்டாக விட்டுருப்பீங்க, சில விஷயங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க, சிம்பிளாக இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இல்லை மாலை நேரத்தில் நல்ல ஏதாவது ஒரு ரிலாக்ஸாக ஒரு இடத்த உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கோங்க. காலையிலேருந்து நடந்ததை ஜஸ்ட் வாக் த்ரூ மாதிரி நடந்ததை அப்படியே எப்படி வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் பார்க்குறோம் இல்லையா, அப்படியே காமிக்கிறாங்க இல்லையா நடந்ததை, அந்த மாதிரி காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க, என்ன பண்ணீங்க, எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க, எங்கே போனீங்க, என்ன ஒர்க் நடந்தது, என்னென்னலாம் நடந்தது, அப்படியே ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மூன்றாவது மனிதர் மாதிரி நீங்கள் பார்க்கும்போதே உங்கள் மனசே சொல்லும், இங்கே எங்கெங்கெல்லாம் இந்த விஷயம்லாம் நான் இன்கம்ப்ளீட்டாக விட்டு வந்தேன், இந்த இடத்த இன்னும் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கலாம், இதை நான் தவறாக பண்ணிட்டேன், இதை செஞ்சிருக்கலாம், இந்த இடத்த இவ்வளோ கோவப்பட்டிருக்க வேண்டியதில்லை, இந்த இடத்த நான் அப்செட் ஆகிருக்க வேண்டியதில்லை, இந்த இடத்த இந்த செயல்களை நான் சொல்லாமல் இருந்திருக்கலாம், அந்த வார்த்தையை நான் விட்டுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது 5 நிமிடத்துக்கு அப்புறம் நானே வெளியில் சொல்கிறது இருக்கட்டுங்க, என்னுடைய பயிற்சி வகுப்பில் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் சீக்ரெட்டுங்க இது. அது என்னென்னா, ஒரு 5 மந்திர சொற்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கலாங்க. மானசீகமாக I am sorry. உதாரணத்துக்கு நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒருத்தரை பார்த்து ஒரு கோபமாக ஒரு வார்த்தையை திட்டிட்டீங்க. அவர் திரும்பி நீங்கள் சந்திக்க கூட முடியாது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அப்போ எப்படி நான் கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னா, மானசீகமாக மனசுக்குள்ளே I'm very சாரிங்க, நான் சொல்லியிருக்கக்கூடாது சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு மானசீகமாக மன்னிப்பு கேட்கறது கூட ஒரு கம்ப்ளீட் தான். உங்கள் மனசுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு கம்ப்ளீட். சில பேருக்கு thank you சொல்லியிருக்கலாம். இப்போ நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிறீங்க, ரொம்ப நல்லா இருந்தது, ஒரு சில நொடிகள் தான், அந்த காசை கொடுத்து டக்குன்னு கிளம்பிட்டோம், அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதுவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கம்மா, நல்லா அருமையாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு கடைக்காரங்களுக்கு சொன்னால் கூட அவங்களுக்கு ஒரு motivation தான். நல்லா க்ளீனாக வச்சுருக்கீங்க இந்த பிளேஸை, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு சில வார்த்தைகள் நம்ம ஒரு நொடி தாங்க ஆகும், ஆனால் அந்த வார்த்தைகள் அவங்க வாழ்நாள் முழுவதும் ரீங்காரமிட்டு இருக்குங்க. நல்ல வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளும் அப்படிதாங்க. அதனால்தான் தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அதாவது தீயினால் சுட்ட புண்ணு கூட ஆறிடுங்களாம், ஆனால் வார்த்தையால் சுட்ட வார்த்தை வந்து ஆறவே ஆறாதுங்களா. பாருங்க, அப்போ 5 நிமிடம் நம்ம இந்த எக்ஸசைஸை பண்ணும்போது என்னென்னலாம் தவறுகள் செய்தோமோ நம்ம மனசாட்சியே சொல்லணும், இதை மாற்றிக்கலாம், இன்னும் நம்ம தோரணையை மாற்றிக்கலாம், நம்ம செயல்களை மாற்றிக்கலான்னும் போது அதை நம்ம மாற்றிக்க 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 நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை நோக்கி நம்ம செல்ல முடியுங்க. அப்போ 5 நிமிட செயல் தான் இது. First I am sorry, thank you. இன்னும் நீங்களே தவறு செய்தாலும் அது அப்படியே இல்லாமல் I forgive my self, என்னையே நான் மன்னிச்சிடுறேன். இந்த உலகத்தில் யாருமே 100% பர்ஃபெக்ட்லாம் கிடையாதுங்க. பொதுவாக நான் அடிக்கடி என்னுடைய பயிற்சி வகுப்புகளை ஷேர் பண்ணுறது உண்டுங்க. ஒரு ஆக்ஷன் இருந்தால் ஃப்ரிக்ஷன் இருக்குங்க. ஒரு வண்டி ஓடுது, வண்டி ஓடும் போது தான் சத்தம் வரும். நம்ம வண்டி நின்றுதுன்னா அங்கே சத்தத்துக்கே வேலை இல்லை இல்லைங்களா? ஏன் வந்து நாங்கள் அங்கே வந்து நம்ம ஒரு வண்டி என்ஜின் ஓடும் போது அந்த என்ஜினுக்கு வந்து ஆயில் நம்ம வந்து ஃபில் பண்ணுறோம், அதுதான் அப்போ ஸ்மூத்னஸ் கொடுக்குது இல்லையா, அந்த உராய்தலை குறைக்குது. அது மாதிரி அன்புன்ற விஷயம், கருணைன்ற விஷயம், பாசன்ற விஷயம், விட்டு கொடுத்தல்ன்ற விஷயம் இருந்தது அப்படின்னா நம்ம லைஃப் இன்னும் கூட பெட்டராக இருக்குங்க. அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, forgive myself, thank you, I acknowledge you, I choose you. இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குங்க. நான் இருக்கிற மாதிரியே எடுத்துக்கிட்டேன், அவர் அப்படி தான், நான் வந்து அவர் மாறுவார், நம்ம ஏன் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு கோவப்பட்டுட்டு அப்படின்ட்டு கொஞ்சம் பெருந்தன்மையாக போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம லைஃப்பை ஒரு கம்ப்ளீட் லைஃபாக மாற்றிக்கலாங்க. நேராக ஒருத்தர் பார்க்குறீங்க, சாரிங்க நான் ஒரு சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்க, சாரின்னு ஒரு கேட்டு பாருங்களேன், இல்லை சார் பரவாயில்ல விடுங்க அப்படின்றவார். அந்த சாரி கேட்குறதுல பெரிய ஈகோ இருக்குங்க நிறைய பேருக்கு. அப்போ அந்த மாதிரி இல்லாமல் sorry, thank you, forgive me, I choose you, உன்னை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், I accept my self, உங்களை நான் அக்னாலேஜ் பண்ணுறேன், அப்ரிஷியேட் பண்ணுறேன்ற மாதிரி ஒரு 5 நிமிடம் எக்ஸசைஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 நிமிடம் அப்படியே ஒவ்வொன்றையும் அப்படியே மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இன்றைக்கி பண்ண நல்ல விஷயத்துக்கெல்லாம் thank you, சூப்பராக பண்ண இந்தந்த விஷயம்லாம் கிரேட், இந்தந்த விஷயம் மட்டும் இப்படி பண்ணியிருக்கலாம், மாற்றிக்கலாம் சார், நாளையிலேருந்து அட்லீஸ்ட் 1% நான் இந்த 5 நிமிடத்துலேருந்து ஒரு டேக்அவே எடுத்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன்னா 100 நாட்களில் 100 நல்ல விஷயங்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ அந்த 5 நிமிட செயல், ஒரு 5 நிமிடம் சும்மா அப்படி ஃபோனை நோண்டுறதுக்குள்ளே டைம் போயிடுதுங்க. சும்மா ஒரு சேனல் அப்படி பார்க்கறதுக்குள்ளே டைம் போயிடுதுங்க. சும்மா ஒரு ஓவர் பார்க்கறதுக்குள்ளே 5 நிமிடம் 10 நிமிடம் போயிடுது. ஆனால் அந்த 5 நிமிடத்தை நமக்காக ஒரு கான்சியஸாக ரிலாக்ஸாக உட்காந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ மாற்றங்கள் வர்றது காரணமாக இருக்குங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் அது மாதிரி அவங்களே அவங்கள சரி பண்ணிக்கிட்டாங்க, அவங்களே அவங்கள கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஏதோ கோவப்பட்டு எமோஷனலாக இப்போ சொல்லுவாங்க, பயிற்சி சார் உங்களெல்லாம் கோவம் வராதா, நீங்களாம் பேச மாட்டீங்க. எனக்கும் கோவம் வரும், நானும் பேசியிருக்கேன். ஆனால் பவுன்ஸ் பேக் ஆகி அதை நான் மாற்றிருக்கேன், சரி பண்ணியிருக்கேன். இப்போ 10 முறை முன்னாடி கோவப்பட்டேன்னா இப்போ 8 முறை, 7 முறை, 6 முறை, 5 முறையாக குறைச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் பண்ணுறது தவறு, என்னை மாற்றிக்கணும்னு நான் நினச்சாதானே மாற்றிக்க முடியும். நிறைய பேர் என்னென்னா நான் பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்னு நினைக்கிறாங்க. அங்கே தான் பிரச்சனை. இவங்க வச்சிருக்க தராசே தப்பாக இருக்குது, ஆனால் இவங்க வச்சிருக்க தராசை வச்சுக்கிட்டு மற்றவங்கள எடை போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க இது. ஸோ அது மாதிரி மாற்றங்கள் நம்மகிட்ட தொடங்கட்டும். இந்த 5 நிமிடம் சுய அலசல், செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் கூட சொல்லலாம் இதை. இந்த 5 நிமிட செயல் நம் வாழ்க்கையை மாற்றட்டும், மாற்றட்டும், மாற்றட்டும். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பதிவை கேட்டதுக்காக நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.